ஓம் சாந்தி. தலைப்பு: உள்ளழகு, இன்னர் பியூட்டி. சரீரத்தின் அழகு வெளிப்புறத்தில் தெரியக்கூடியது. ஆத்மாவின் அழகு உட்புறத்தில் மறைந்திருக்கக்கூடியது. இந்த ஆத்மாவின் அழகு அகத்தூய்மையையும் தெய்வீக குணங்களின் அடிப்படையில் அமைந்தது. இது எப்படி வெளியே தெரிய வரும்? அன்பு, கருணை, பொறுமை, சகிப்புத்தன்மை, பிறருக்கு உதவி புரிதல், தன்னடக்கம், எளிமை, கம்பீரம், இனிமை, மன்னிக்கும் குணம், தைரியம் போன்றவைகள் இன்னும் பல உள்ளன. எல்லா ஆத்மாவின் இயற்கையான குணங்களே இவைகள். ஆனால் இந்த நாடக மேடையில் உடலெடுத்து நடிக்க வரும்போது தூய்மையான ஆத்மா சரீர உணர்வினால் எழும் 5 விகாரங்கள் என்ற ராவணனிடம் ஆத்மா என்ற சீதை அடிமையாகி விடுவதால் துக்கமான துக்கம், துக்க கடலில்தான் நீந்தி கரை சேர முடியாமல் ஒவ்வொரு உயிரும் தவிக்கின்றன. எந்த பக்கம் சென்றாலும் ஆத்மாவிற்கு அமைதி, சுகம், சக்தி கிடைக்கும் என்று தெரியவில்லை. இது நடப்பது கலியுகத்தின் இறுதி கட்டமாகிய இத்தருணத்தில்தான். இப்போது பக்தி அதிகமாக உள்ளது. இறைவனை கூவி கூவி அழைக்கிறது. விடுதலை அளிக்கவோ சிவராமனாக இறைவன் ஒளிரூபமாக தனக்கென்று உடல் இல்லாததால் சாதாரண மனித உடலில் பிரவேசம் ஆகி 4 யுகங்களின் ரகசியத்தையும் அவருக்கு புரிய வைப்பதுடன் அவர் மூலமாக இந்த உலகத்திற்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். புது உலகமாகிய இந்த பூமியை தூய்மைப்படுத்தவும் அந்த சொர்க்கத்தின் ராஜ்யம் செய்ய தெய்வீக குணங்கள் நிரம்பிய மனிதர்களே தேவர்கள் என அழைக்கப்படுபவர்களே ஆட்சி செய்வர். இன்று முதல் உனக்கு பிரம்மா என்று பெயரிடுகிறேன் என்று கூறி தினமும் அவருடைய உடலில் அந்த மெஞ்ஞான ஒளி பரகாய பிரவேசம் செய்து பிரம்மாவின் திரு கமலவாய் மூலமாக ஞான யோகம் கற்பித்தார். இன்னும் கற்பித்துக் கொண்டிருக்கிறார். அசுர குணங்களை களைந்து தெய்வீக குணங்களால் அலங்கரித்துக் கொள்ள வழி காட்டுகின்றார். எங்கெங்கே எப்படியெல்லாம் மாயா வந்து அழிக்கும் எனவும் நமக்கு முன்னெச்சரிக்கை தருகின்றார். தூய்மை என்ற பவுடர், இனிமை என்ற லிப்ஸ்டிக், ஞானம் என்ற கண்மை போன்றவற்றால் அலங்கரித்த வண்ணமே மிக உயர்ந்த சிரேஷ்ட செயல்கள் மூலமே நடைமுறை வாழ்க்கையில் செய்து காட்டும் போதே அந்த நற்குணங்களே மற்றவர் உள்ளத்தை கவர்ந்துவிடும். ஏன்? பரம்பொருளையே இந்த தெய்வீக குணத்தால் கவர்ந்து விடுவீர். இதனைத்தான் உள்ளழகு என்கின்றோம். உடலென்ற தோல் அப்படி இப்படி கொஞ்சம் சுமாராக நடுத்தரத்தில் இருந்தாலும் இந்த நற்குணங்களால் பிறரை ஆன்மீக கவர்ச்சியில் கொண்டு வருவதுடன் மேலான மரியாதையுடனும் மதிப்புடனும் தூய்மையான பார்வை அன்புடனும் பழகுவர். சொர்க்கத்தில் வர தகுதியும் பெற்றுவிடுகிறோம். ஓடி வாருங்கள் இந்த அழகு நிலையத்திற்கு. பியூட்டி பார் உலகுக்கே ஒரே ஒரு அழகு நிலையம்தான். ஆத்மாதான் அழகுபடுத்தப்பட்ட வழிகாட்டப்படுகிறது. கட்டணம் இல்லாதது, இலவசம்தான். நடத்துகின்ற உரிமையாளரும் ஒரே ஒரு பரம்பொருளான இறைவன் தான். சிஸ்டர்கள் நிமித்தமானவர்கள். ஆண் பெண் அனைவருக்குமே இந்த கல்வி பொருந்தும். ஏனெனில் ஆத்மாவில் ஏது ஆண் பெண் என்ற வித்தியாசம்? அது போட்டிருக்கும் உடல் என்ற சட்டையில் தானே அந்த வித்தியாசம். ஆத்மாவிற்கு உடல் எதற்கு தேவை? உடலில் உள்ள கர்மேந்திரியங்கள் என்ற சாதனங்கள் மூலமாகத்தானே ஆத்மாவின் அழகை கூட வெளியே காட்ட முடியும். இவைகள் மூலமே அந்த நற்குணங்கள் சிரேஷ்ட செயல்கள் செய்து குணங்களை வெளிப்படுத்தி அந்த குணங்களின் மூலமாக நல்ல செயல்கள் மூலமாக நாம் சத்தியுகத்திற்கு தகுதியானவர்கள் தான் என்ற நற்சான்றிதழும் இங்கு பெற்றால் சொர்க்கத்திற்கும் பெற முடியும். வாருங்கள், ஆத்மா என்ற ஞான பூக்களை உண்மையான நற்குணங்கள் என்ற நறுமணத்தை ஏற்றி உலகின் நாலாபுறமும் பரப்புவோம். பாடலின் ஒரு வரி உலகியல் பாடல்தான். ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு வாசமே. அதுபோல மீண்டும் மலரும் இந்த ஞான திரையில் ஞான பூக்களாக வாருங்கள், ஞான பூக்களை பறிப்பீர். ஓம் சாந்தி.